இந்த பதிவானது விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி மாற்ற போகுது. இது நாள் வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எப்படியான மாற்றங்கள், கிரக பலன்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கலாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரையில் எந்த செயல் செய்தாலும் உங்கள் சிந்தனையில் மட்டும்தாங்க செய்யணும். இப்போ ஒரு வேலை செய்ய போறீங்க அப்படின்னா மற்றவங்கள கேட்டு செய்யலாமான்னா நிச்சயமாக மற்றவங்க அதுக்கு செய்யாதன்னு தடையாக தான் இருப்பாங்க, உங்களை வளர விட மாட்டாங்க. விருச்சகத்தை பொறுத்தவரையில் யாரோட ஆலோசனையும் இல்லாமல் செய்தால் அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் மேலே அக்கறையாக இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் சரிங்க செய்யுங்க, தாராளமாக செய்யலாம், செஞ்சு பாருங்க, வெற்றி அடையலாங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆனால் மற்றவங்க உங்களோட வளர்ச்சியை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இல்லைன்னு அர்த்தம். அதனால் ஏதோ ஒரு விதத்தில் இப்போ இதை செஞ்சால் நீ வீணாக போயிடுவ, இதை பண்ணால் அதாயிடுவ, ஏற்கனவே நீ பிரச்சனையில் இருக்க, மறுபடியும் பிரச்சனை உனக்கு வரும் அப்படின்னு உங்களை ஒரு மாதிரி பயந்து பய பதட்டத்திலேயே வச்சுருப்பாங்க. உங்களை வந்து ஃப்ரீயாக விட மாட்டாங்க. ஒரு பதட்டத்தோட என்றைக்கும் எந்த விஷயத்தையும் நீங்கள் புதுசாக முயற்சி பண்ணாத அளவுக்கு அதே கஷ்டத்திலே இருக்கிற மாதிரியான அமைப்புகளை உங்களுடன் இருப்பவர்கள் பெரும்பாலானோர் அப்படிதான் செய்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரியான ஆட்கள் எத்தனை பேர் உங்கள் கூட இருக்கிறாங்கன்ட்டு. அது உறவுகளாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், குடும்பத்துக்குள்ளேயே கூட சிலருக்கு இந்த பிரச்சனைலாம் ஏற்பட்டுட்டு தாங்க இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் அந்த மாதிரியான அந்த ஒரு ஆட்களோடு நம்ம வந்து பயணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தால நீங்களும் அதே மாதிரி அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு நீங்கள் செய்யாமல் அந்த இடத்துல நிற்கிறதுனாலேயே பல இடங்களில் உங்களுக்கான வாய்ப்புகள் நழுவி போயிடுது. விருச்சிக ராசியை பொறுத்த வரையில் அவங்களோட வளர்ச்சி எந்த இடத்துல இருக்குன்னா ஓரளவுக்கு தொழிலாம் பண்ணுற அளவுக்கு இருக்கலாம். சொந்த முயற்சியில் தொழில் பண்ணுவீங்க, சொந்தமாக ஏதாவது ஒரு வேலைக்கு உத்தியோகத்துக்கு போகிறது, வெளிநாட்டுகளுக்கு போகிறதுக்கு கூட ஒரு முயற்சி பண்ணால் சில நேரங்களில் அது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். ஆனால் வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது உங்களால் முடியாது. தடைகள், அத்தனை தடைகள். இடம் வாங்கி வீடு கட்டணும்னா இன்னும் தடைகள். வீடு வாங்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இந்த வந்து உங்களுக்கு உங்களுக்கான பூர்வீகமாக ஒரு இடத்துல போய் நீங்கள் உட்காரணும், ஒரு இடத்துல எனக்கானது வேணும், எனக்கான வீடு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதுதாங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அதற்கான வாய்ப்புகள். பெரும்பாலும் அதற்காக நீங்கள் போராட வேண்டிய இடத்துல இருப்பீங்க. சில சமயங்கள் அதில் உங்களுக்கு கிடைக்காம கூட போயிடுதுங்க. ஏன்னா நீங்களும் நம்ம குடும்பத்துக்காக நம்ம உயர்வாக இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் வளர்ச்சியாக இருக்கணும்ன்ட்டு ஏதோ ஒரு விதத்தில் பணம் சேர்க்கை, பொருளாதார சேர்க்கையெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருப்பீங்க.
அப்படி அதை சேர்த்து வைத்த பொருளாதாரத்தை நீங்கள் எப்படி செலவு பண்ணுவீங்கன்னு பார்த்தா ஒரு நிறைவான செலவாக இருக்காதுங்க. வீண் விரயங்களாக இருக்கலாம், எதிர்பார்க்காத செலவாக இருக்கும். நீங்கள் எது எதை நினைத்து அந்த பணத்தை வந்து சேமிக்கணும், எதை நினச்சி நீங்கள் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அது வந்து அதற்கானதுக்காக பயன்படவே பயன்படாதுங்க. அது தேவையில்லாத வீண் விரயமாகவும் தேவையில்லாத செலவாகவுமே இருக்குங்க. ஆனால் இதுலேயும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, சில பேர் வந்து உங்களுடன் கரெக்டாக நல்ல மனுஷங்க இருக்கிறாங்கன்னா அந்த செலவை கூட எப்படி பண்ணணும், எதுக்கு பண்ணணுங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆலோசனை நல்லபடியாக கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, உங்களுக்கு விருப்பமானவர்களை விட உங்களை விரும்பக்கூடியவர்களுடன் பழக்கத்தை எப்பொழுதும் வச்சுக்கோங்க. அவங்கள விட்டு விலகணும்னு நினைக்காதீங்க. அவங்களால உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும் வாழ்க்கையில். ஏன்னா அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களை ஒரு சொல்லு சொல்லிட்டா தாங்கிக்க மாட்டீங்க. ஒரு சின்னதாக யாராவது ஒன்று சொல்லிட்டாங்க, இல்லை ஒரு அலட்சியமாக பேசுறது, கேவலமாக பேசுவது, அதை போல் இருந்தால் நிச்சயமாக அதை நீங்கள் தாங்கிக்கவே மாட்டீங்க. அதுக்கப்புறம் அந்த பழக்கத்து வழக்கத்தையே நீங்கள் விட்டுடுவீங்க. அவங்க அப்படி எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் நீ எப்படி என்ன அப்படி பேசலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் அவங்கள விட்டு விலகிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, விலகியும் போயிடுவீங்க. ஏன்னா நீங்கள் உங்களோட அமைதி மற்றவங்களுக்கு அது வந்து ஒரு சாதாரண ஒரு ஆட்களாக, இலக்காரமான ஒரு ஆட்களாக பார்த்து உங்களை பற்றி தேவையில்லாத விமர்சனங்கள், தேவையில்லாத பேச்சுக்களை பேசும்பொழுது உங்களுக்கு கோபம் வரதான் செய்யும். உங்களோட விஸ்வரூபம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாமல் அப்படி பழகிடுறாங்க, பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த அந்த மாதிரியான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். கரெக்டாக எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்ட்டு. ஏன்னா அமைதியாகவே தான் இருந்துட்டு இருப்பீங்க, எல்லா இடத்துலையும் பேச மாட்டீங்க, அமைதியாக இருப்பீங்க. கோவப்பட வேண்டிய இடத்துல தான் கோவப்படுவீங்க, பேச வேண்டிய இடத்துல பேசுவீங்க, நியாயமாக இருக்க வேண்டிய அத்தனை இடங்களிலும் நீங்கள் தான் இருப்பீங்க. இது மற்றவங்களுக்கு புரியாததுனால தான் உங்களை பற்றி தவறாக பேசிடுறாங்க. இது விருச்சக ராசியின் இயல்பான ஒன்று தான். குருவோட அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு இருக்குதுங்க. இப்போ இது குருவோட பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வளர்ச்சி எல்லாம் சிறப்பாக இருக்குங்க. விருச்சிகத்தை பொறுத்தவரையில் குரு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே போல குருவால் உங்களுக்கு நண்பர்கள் யாராவது இருக்கிறாங்க, நல்ல நட்புகள் உங்களுக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய ந நட்பு வந்து நல்ல நட்பாக இருந்தால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றம், நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. என்னன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரையில் யாராலும் செய்ய முடியாத வேலைகளை கூட இவங்க எளிமையாக செய்வாங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்கிறாங்கன்னா இவங்க அதை எப்படி செய்யணுங்கிற மெத்தடு தெரிஞ்சு அதன்படி வேலையை செய்து முன்னேறக்கூடியவர்கள் தான் விருச்சகம். இருந்தாலும் அவர்கள் அதில் இருந்து வெளியே வந்துடுறாங்க. அந்த எண்ணத்தோடையே அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. மற்றவங்க சொல்கிறத கேட்கறது, மற்றவங்களுக்கு உதவுறன்றது ஏதோ ஒரு வழியில் அந்த சூழ்நிலை உங்களை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகாமல் அந்த வெளியவே நிற்க வச்சிருக்கு. அதனால தான் இன்னைய வரைக்கும் உங்களுக்கு முன்னேற்றம் இல்லாமல் இருப்பதற்கு காரணமும் அதுதான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, யாராலையும் முடியாத செயல்கள் உங்களால் முடியுன்றது இருக்க போது நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா, ஒரு வேலையை செயல்பட ஆரம்பித்தாலே போதுங்க, அதுல இருந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படியே இருக்குதுங்க. ஆனால் அதில் நீங்கள் தீர்க்கமாக இருக்கணும். ஒரு வேலையை எடுத்து செய்கிறீங்கன்னா அதுலேயும் முழு முயற்சியோடு இருக்கணும். அதில் இருந்து எந்த சூழ்நிலைக்காகவும் எந்த காரணத்திற்காகவும் வெளியே வரவே கூடாது. அதே போல் பல விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு வேலை எடுத்து தொடங்குறேங்க, எனக்கு தொடங்குறேன், ஆனால் எனக்கு வேகமாக வேலை நடக்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு இருக்கவங்களும் இருக்காங்க. கொஞ்சம் தாமதமாகத்தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இந்த பதிவு கூட பல மாதங்களுக்கு முன்னாடி கிடைச்சிருந்தா ஒரு மாறுதல் கிடைச்சிருக்கும். ஆனால் உங்களுக்கு அது இப்போ தான் கிடைக்கணும்னு இருக்குது. அந்த மாதிரி சில காலதாமதங்கள் இயற்கையாகவே இருக்கும், வேற வழி கிடையாது. உங்களுக்கு காரியங்களில் வெற்றி அடைவதற்கு காலதாமதம் ஏற்படுவதற்கான காலங்களும் விருச்சிகத்துக்கு அதிகமாக இருக்குதுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் லாபம்ன்றது வந்து எந்த வயதினருக்காக இருந்தாலும் கிடைக்குங்க. ஆனால் கொஞ்சம் காலதாமதம் தான் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் கிடைக்கும். உங்களுக்கு எதுவுமே பலனே இருக்காது, உங்கள் வாழ்க்கையே அவ்வளோதான், நீங்கள் இயல்பாகவே எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். கொஞ்சம் காலதாமதம் ஆகும் பொழுது சில சமயங்களில் அது உங்களுக்கு பிரச்சனையாகிறது, விரக்தி ஆகிறதெல்லாம் இதுதான் இதுதான் காரணமாகவே இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த நேரத்துக்கே உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிருந்தா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு ஆரம்ப கட்டம் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். இப்போ என்ன தெரியுதுன்னா ஆரம்ப கட்டம் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக தாங்க இருக்குது. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லா இடத்துலையும் அமைதியாகவே இருக்கிறது ஒரு சிலவங்க இருக்காங்க. ஆனால் ஒரு சில விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு கோவப்பட்டு அந்த வேலையை வேகமாக செய்து முடிப்பாங்க. இது அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம் தான். அப்போ அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கரெக்டாக எது கிடைக்கணுமோ அது கிடைக்காம போயிடுது. ஆனால் ஒரு சில விருச்சிக ராசிக்காரர்கள் உடனடியாக செய்து முடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த வந்து வீரியமாக செய்வாங்க, அது வந்து இயல்பாக செய்ய மாட்டாங்க. கோவமாக, இல்லை யார் பேர்லேயோ கோவம், இல்லை ஏதோ ஒன்று முயற்சி, யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒன்று சொன்னதுக்காகலாம் வேலை செஞ்சு சாதிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அதாவது உசுப்பேத்தனா வேலையை செஞ்சு முடிச்சிருவீங்க, அதுதான் உங்கள் இயல்பு. இதை தான் வந்து இயல்பாகவே இருக்கும். யாராவது ஒருத்தவங்க ஒன்று சொன்னால் வேகமாக எல்லா வேலையும் முடிச்சிருங்க கோபத்தில். அதுதான் இயற்கையான ஒன்றாகவே விருச்சகத்துக்கு இருந்துக்கிட்டு இருக்குங்க. அதே போல் வெளிநாடுகளுக்கு செல்லணும் அப்படிங்கிற எய்ம் வச்சிட்டு இருக்கிறவங்க அதுக்கு போகணும்னு மட்டும் முடிவு பண்ணிட்டு ஒரு மாதிரி அமைதியாக இருப்பாங்க. முயற்சி எடுக்கணுங்க. முயற்சி செய்தால் மட்டும்தான் விருச்சகத்துக்கு பலன் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இப்போ வெளிநாட்டு பயணம்லாம் உங்களுக்கு வெற்றி கொடுத்தாலும் உடனடியாக கிடைக்குமானா நீங்கள் அந்த அளவுக்கு எஃபெக்டை போட்டாகணும்.
தேடணும். அது எப்படி ஏது எல்லா விதத்திலும் நீங்கள் திருப்பி திருப்பி அதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதை ஒன்று நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அதுவும் உங்களை தேடிக்கிட்டு இருக்குன்னு தாங்க அர்த்தம். நீங்கள் பேசாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா அதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் வெளிநாடு செல்லக்கூடியனா வே போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் இதற்கான முயற்சியை இப்போ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி அடைவதற்கான காலம் தாங்க இது. விருச்சிகத்தை பொறுத்த வரையிலும் எப்படி ஒரு மாற்றம் டக்குன்னு வரும்னு பார்த்தீங்கன்னா வராது. ஆனால் படிப்படியான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குதுங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி இருக்குது, உறுதியாக நான் சொல்ல முடியும். ஆனால் உடனடியாக கிடைக்கிறதுக்கான இல்லை, அந்த சூழ்நிலை இல்லை. அது விருச்சிகத்துக்கே இயல்பானது. வாழ்க்கையில் செட்டில் ஆகிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலதாமதத்தில் தான் நிறைய பேர் செட்டில் ஆவீங்க. இந்த வயது வந்து போக போக உங்களுக்கு வாழ்க்கையில் பலம் ஏற்படும். இளம் வயதிலேயே கொஞ்சம் கஷ்டத்தையும் சூழ்நிலை அமைப்பையும் பொறுத்து தான் உங்களுக்கு வாழ்க்கை அமைப்பாக இருக்கும். அதே போல் திருமண யோகம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனாக தாங்க இருக்குது. ஒரு சில விருச்சக ராசிக்காரர்கள் குடும்பம் வந்து என்றைக்குமே பிரியாது, சண்டை சச்சரவு கூட வராது. ஏன்னா யாரோ ஒருத்தவங்க அதை விட்டு கொடுத்து அனுசரணையோடு கொண்டுட்டு போவாங்க. ஆனால் ஒரு சில விருச்சிக ராசி குடும்பத்தில் பெரிய சண்டைலாம் நடந்துக்கிட்டே இருக்கும். விட்டு கொடுக்குற தன்மை இருக்காது விருச்சகத்துக்கு பொதுவாகவே இருக்காது. ஏன்னா அவங்க டக்குன்னு கோவப்படக்கூடியவர்கள் தான். அதனால எதிர்க்க இருக்கிறவங்களும் அதே மாதிரியே இருந்துட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு துணையாக வரக்கூடியவர்கள் நிதானத்தோடு செயல்பட்டால் விருச்சகம் அமைதியாக அந்த இடத்துல இருந்து ஒன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இதனாலேயே பெரும்பாலான இடங்களில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்துடுது, நிறைய பிரச்சனை ஏற்படும். பேசக்குள்ளேயே அதிகமான பேச்சாக இருக்கும். அதெல்லாம் வந்து விருச்சகத்துக்கு இயல்பாகவே இருக்கும். அதே போல் விருச்சக ராசிக்காரர்கள்கிட்ட இன்னும் ஒரு மைனஸ் இருக்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்களோ அவ்வளோவும் வீட்டில் வந்து பேசுவாங்க. அவ்வளோ திருத்தியும் வீட்டில் வந்து அட்வைஸாக பண்ணுவாங்க. நல்லா பேச மாட்டாங்க, சிரித்து பேச மாட்டாங்க. இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுதுன்ற மாதிரி இருக்கக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவிக்கும், இல்லை மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் உட்கார்ந்து அவ்வளோ அட்வைஸ் பண்ணுவாங்க. அது வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது ஒரு மாதிரி கசப்பு ஏற்பட்டுரும். அதுதான் விருச்சகராசி குடும்பத்தில் இது மாதிரி கணவன் மனைவி இடையே வந்து ஒத்துமை குறையிறதுக்கு காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான பேசுறது. பேசுறதே நல்ல விதமாக பேசிட்டு அது பிரச்சனை கிடையாதுங்க. இந்த அட்வைஸ் பண்ணுறது, கோவமாக பேசுறது, இது ரெண்டுமே குடும்பத்துக்கு ஒத்து வராதுங்க. முடிந்த வரைக்கும் இதை நீங்கள் குறைச்சித்தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இல்லைன்னா கடைசி வரைக்கும் இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்கும். குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் உங்களோட டேர்ம் முடிஞ்சிடும். நீங்கள் எவ்வளோ பேசணுமோ பேசி முடிச்சிருவீங்க. அப்புறம் எதிர்க்க இருக்கவங்க பேச ஆரம்பிப்பாங்க. அதோட வலியை அப்போ உணர ஆரம்பிப்பீங்க. அவங்க பேசும்பொழுது உங்களுக்கு வலிக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் அட்வைஸ் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அதிகமாக கோவப்படுறதை குறைச்சிக்கோங்க.
இப்போ இருக்க சூழ்நிலையில் அமைதி ரொம்ப முக்கியங்க உங்களுக்கு. ஏன்னா உடல் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சில இடங்களில் உடல் உபாதைகளை ஏற்படுத்துறதுக்கு ரெடி ஆயிட்டார். அதனால தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணுங்க. சின்னதாக ஒரு பிரச்சனைனாலும் உங்களால் தாங்கிக்கக்கூடிய அம்சத்தில் கிடையாது. அவ்வளோ தைரியமாக வீரமாலாம் பேசினாலும் மனதளவில் எப்பயும் உங்களுக்கு ஒரு பயத்திலே தான் இருந்துகிட்ருக்கீங்க, ஒரு பதட்டத்தோடு இருந்துகிட்ருக்கீங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனையை சமாளித்து வர்றது சாதாரண விஷயம் இல்லை. சமாளிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதுலேருந்து மேலே எந்திரிச்சு வர வரைக்கும் இப்படி தான் இருக்கும் வாழ்க்கை. பொருளாதார ரீதியாக சில இடங்களில் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான பொருளாதாரம் வளர்ச்சி நல்லபடியாக தான் இருக்குது. அதை சரியாக ஃபாலோ பண்ணிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, அந்த பொருளாதாரத்தை எப்படி எங்கேருந்து இது நாள் வரைக்கும் வராதது கூட வருதுன்னா எப்படி வருது, இதை என்ன பண்ணணும், இது எதோட பணன்றதெல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கணும். எடுத்தங்கவுத்தன் எந்த முடிவும் இனிமேல் எடுக்காதீங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய எடுத்திருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து பல இடங்களில் வாரி இறைச்சிருப்பீங்க. நல்லா சிந்திச்சு பாருங்கள். கமெண்ட்ல போடுங்க எனக்கு எந்த இடத்துலலாம் மிஸ்டேக் பண்ணி வச்சுக்கிறீங்கன்ட்டு. ஏன்னா அவ்வளோ பொருளாதாரத்தை நீங்கள் விரயம் பண்ணதோட விளைவு தான் இன்றைக்கி பொருளாதார சிக்கலில் பெரும்பாலான விருச்சகம் தவிச்சு நிற்கிறதெல்லாம் அவ்வளோ கஷ்டம். மற்றவங்க முன்னாடி ஜெயிக்கணுன்றதுக்காகவே நிறைய இழந்தவர்கள் நீங்கள் தான். யார் யார் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு செஞ்சிட்டீங்க. இனிமே அப்படி இருக்காதீங்க. பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. இது நாள் வரைக்கும் தடைகள் இருந்த பொருளாதாரம் கூட இப்போ மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்திலையும் பெரிய விஷயத்தை வந்து சின்ன விஷயத்தை பெருசாக்கி சண்டை போடாமல் அமைதியாக கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம். உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு உடனடியாக மருத்துவரை பார்க்கறது நல்லதுங்க. அதே போல் சித்தர் வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா உங்களோட அம்சத்துக்கு உங்களோட நேரத்துக்கு சித்தர் வழிபாடு சிறப்பான செயல்களாக இருக்குங்க. உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு. முருகன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. திருச்செந்தூர் போக முடிஞ்சால் போயிட்டு வந்துருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமான மாற்றம் ஏற்படும். எனக்கு தூரமாக இருக்குங்க, நான் போக முடியாது, முடிந்தால் பழனினா போயிட்டு வந்துருங்க. எது உங்களுக்கு கிட்ட இருக்கோ அந்த ரெண்டு கோவிலில் ஒரு கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அதே போல் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குறைகள் அத்தனையும் நிவர்த்தி ஆகுங்க. ஏன்னா ஜாதகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு கட்டங்கள் மட்டுமே நமக்கு எல்லாம் கொடுக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறதெல்லாம் தப்புங்க. எப்பயுமே ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, நான் அதிகமாக சாமி கும்பிட்டேன், அதிகமாக விரதம் இருந்தேன், ஆனால் எனக்கு தான் சோதனை அதிகமாக கொடுத்துட்ருக்கு கடவுள்ன்ட்டு. நிச்சயமாக கிடையாதுங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் வருத்திக்கிறீங்களோ, அதே அளவுக்கு உங்கள் செயல்களில் நீங்கள் திட்டமிடல் கரெக்டாக இருந்துச்சுன்னா உண்மையான வெற்றி உங்களுக்கு தாங்க. எந்த வேலை செய்தாலும் கரெக்டாக செய்யணும். எதுவாக இருந்தாலும் சிந்திச்சு செயல்படணும். நேரம் காலம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. மற்ற விஷயங்களுக்காக நீங்கள் போராடும் பொழுது உங்களுக்காக நீங்கள் போராடுறதை விட்டுடுறீங்க. அதெல்லாம் செஞ்சாலே உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நிறைய மாற்றங்கள் இருக்குதுங்க. நிதர்சனமான உண்மையை உணரும் பொழுது உங்களுக்கு புரிதல் ஏற்படும். எந்த இடத்தெல்லாம் நாம் வந்து தேவையில்லாத விரயத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம்னு தெரிஞ்சுக்கும். அது தெரிஞ்சிட்டாலே வாழ்க்கையில் நீங்கள் உன்னதமாகிடுவீங்க. உங்களை மட்டும் நம்பி எந்த வேலை செய்தாலும் சக்ஸஸ் தாங்க. அப்படியே தோல்வி ஏற்பட்டாலும் அது பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தாது. மற்றவங்களை நம்பி ஏதாவது செஞ்சு ஏற்பட்டுச்சுன்னா அது பெரிய பாதிப்பாக இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் உங்கள் வேலையில் நீங்கள் கரெக்டாக திட்டமிட்டு பொருளாதார ரீதியாக எல்லா இடத்திலும் சிந்திச்சு செயல்படுவது இப்போ கரெக்டாக இருக்கும். செவ்வாய் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. அதாவது முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமையில் அதை செஞ்சுட்டு வாங்க, மாறுதல் ஏற்படும்.